ஒரு சூப்பரான எம்மியான ஹோம் மேட் கேரட் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஸ்பான்ச்சியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், எக் ஸ்மெல் எதுவுமே வராது. ஸோ நீங்கள் வந்து இதுக்கு வந்து ஃபோர் எக்ஸ் வந்து எடுத்துக்கணும். நாலு முட்டையை எடுத்துக்கிட்டு நல்லா பீட் பண்ணணும். பீட் பண்ணதுக்கப்புறம் ஒன் பை த்ரீ மெஷர்மெண்ட் உள்ள கப்ஸ் சுகர் வந்து பவுடர் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கணும். நான் வந்து மெஷர்மெண்ட் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஆட் பண்ணியிருக்கேன், இதுலேயுமே வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா வந்து மெஷர்மெண்ட் வந்து கேக்குக்கு வந்து கண்டிப்பாக வந்து முக்கியம். ஸோ அதுபடி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணுறேன். வெண்ணிலா எசன்ஸ் வந்து டூ டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணுறேன். எக்கோட நீங்கள் வந்து வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ண போது அந்த முட்டையிலேருந்து வர ஸ்மெல்லு வந்து நம்மளுக்கு வராது சுத்தமாகவே. கேக் சூடாக சாப்பிட போதும் சூப்பராக இருக்கும், ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். எக்கு ஸ்மெல்லே சுத்தமாக வராது. ஸோ நல்லா பீட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை வந்து நல்லா வந்து மெல்ட் ஆகிடணும். நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஒரு இன்க்ரீடியண்ட்டாக வந்து ஆட் பண்ணிக்கணும். சீக்கிரமாக வந்து கரையணுன்றதுக்காக தான் பவுடர் சுகர் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ நீங்கள் வந்து பவுடர் பண்ணலன்னா என்ன மிஸ்டேக் ஆகணும்னா அங்கங்கே கிறிஸ்டல் மாதிரி இருக்கும் ஆஃப்டர் கேக் பேக் ஆனதுக்கப்புறம். ஸோ இந்த டைமில் வந்து நான் சொன்ன மாதிரி ஃபோர் கப்ஸ் வந்து பட்டர் ஆட் பண்ணோம். நான் வந்து த்ரீ கப்ஸ் வந்து பட்டரும் ஒரு கப்பு வந்து ஆயிலும் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஈக்குவல் குவான்டிட்டி கூட ஆட் பண்ணிக்கலாம். டூ கப்ஸ் வந்து பட்டர், டூ கப்ஸ் ஆயிலும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஃபோர் கப்ஸுமே பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இங்கே வந்து த்ரீ கப்ஸ் வந்து பட்டர், ஒன் கப் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஆயில் வந்து ஃப்ரேக்ரன்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது, பிளைன் சன்ஃப்ளவர் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ வந்து மைதாவுமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். மைதாவும் சுகர் மெஷர்மெண்ட்டும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி இருக்கும் யூஸ்வலாகவே. ஸோ எந்த அளவுக்கு மைதா ஆட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சுகர் இருக்கிற மாதிரி ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லம்ஸ் எதுவுமே இல்லாமல் வந்து ஆட் பண்ணணும். நான் வந்து டைம் எனக்கு இல்லைன்றதுனால டக்குன்னு வந்து மொத்தமாகவே ஆட் பண்ணிடுறேன். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக நம்மளுக்கு வந்து எந்த லம்ஸும் இருக்காது, கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ பேக்கிங் சோடாவும் நான் வந்து டூ டேபிள் ஸ்பூனால் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் வந்து ஜலிக்கணும்னு அவசியம் இல்லை. மைதாவுக்கு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஜலிச்சுக்கலாம். பட் ரெண்டோட ரிசல்ட்டுமே ஒன்றா தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு நல்லா லம்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக வரணும். ஸோ நீங்கள் வந்து பிளெண்டர்லாம் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு வாட்டி மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டிங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக வந்துடும். இல்லைன்னா இந்த மாதிரியே போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கையிலேயே வந்து நல்லா பிளெண்ட் பண்ணினா சூப்பராக ஸ்மூத் அண்ட் பேஸ்ட்டாக ஸ்மூத் பேஸ்ட்டாக வரும். ஸோ இப்போ வந்து துருவின கேரட்டை வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஃபோர் டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ இதுக்கு எந்த கலருமே தேவையில்லை, நேச்சுரல் கலரே நேச்சுரல் ஃப்ரேக்ரன்ஸே உங்களுக்கு வரும். இதில் வந்து வெண்ணிலா எசன்ஸ் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அண்ட் சாப்பிடும் போது கேரட்டோட டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் வரும் நம்மளுக்கு. ஸோ அவள் தான் இந்த இவள் தாங்க ரொம்ப simple. brownie யும் இந்த மாதிரி கேரட் கேக்கும் வந்து செய்கிறது ரொம்ப ரொம்ப simple. நம்மளுக்கு ஹேண்ட் பிளெண்டரே தேவையில்லை. இது வந்து நீங்கள் கப் கேக்ஸாகவும் யூஸ் பண்ணலாம். நான் வந்து ஒரு பெரிய ட்ரேயில் எயிட் இன்ச்சு பேனில் எடுத்திருக்கேன். ஸோ இந்த எயிட் இன்ச்சு ட்ரேயில் வந்து நான் வந்து நல்லா வந்து பட்டர் ஷீட் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிடறேன். ஒரு ten minutes one eighty டிகிரியில் நான் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் வந்து ஒரு twenty to twenty five minutes எனக்கு ஆச்சு. ஸோ இதில் வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் வந்து நல்லா வந்து பேக் பண்ணி எடுத்துட்டா சூப்பரான எம்மியான ஒரு கேக்கு. இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு கொடுக்கலாம், ஸ்கூல் ஸ்நாக்ஸ்க்காகவும் கண்டிப்பாக கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் செய்யும் போது அதோட அத்தன்டிக் ஃப்ளேவர் டேஸ்ட்டே ரொம்ப அருமையாக இருக்கும். பசங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இதை செஞ்சு ஒரு டூ டேஸ்லேயே உங்களுக்கு வந்து காலியாகிடும். அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எக்கு ஸ்மெல் எங்குமே வராது. உங்களுக்கு எக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்து கேர்டு ஆட் பண்ணிக்கலாம். கேர்டு வந்து ஒரு கப் அளவு வந்து நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. பாய்.